Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமீன். God bless you. Thank you.
அப்புறம் உலக ரட்சகருமான இயேசுவின் திருநாமம் மகிமைப்படும்படி கூடி வந்த ஒவ்வொருவரையும், நம்ம யூடியூப் சேனலை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே இந்த 1ஆம் தேதி 10ஆம் மாதம் 2024ஆம் வருஷத்திலே கர்த்தர் ஆசீர்வதித்து உங்கள் குறையெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிறைவாக தேவன் மகிழ்ச்சிக்குள்ள வழிநடத்துவாராக. இந்த நாளிலே தேவனுடைய மகாபெரிய கிருபையினாலே கர்த்தர் இந்த 10ஆம் மாதத்துக்குண்டான வாக்குத்தத்தத்தை தேவன் நம்மோடு இடைபடும்படி அவர் சமூகத்திலே அடியேன் காத்திருந்த போது அவர் கொடுத்த வார்த்தை எடுத்து வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம், தேவ சமூகத்திலே நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம், கர்த்தருடைய கிருபை. நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை ஒரு வாசிக்க கேட்கலாம்.
நீதிமான்களுடைய உதடுகள்
தேவனுடைய கர்த்தருடைய மகாபெரிய கிருபை, நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை ஒரு வாசிக்க கேட்கலாம்.
கர்த்தரின் ஆசீர்வாதமே
கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவன் வேதனையை கூட்டார்.
ஐஸ்வர்யத்தை தரும்.
கரங்களை தட்டி எத்தனை பேரு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை கேட்கிறவர்களை, நீதிமொழிகளை எழுதினதான தாவீதின் மகன் சாலமோன் சொல்றார். எப்படி கர்த்தரின் ஆசீர்வாதமே எப்படிதான் ஐஸ்வர்யத்தை தரும். கர்த்தர் தான் ஒரு மனிதனுக்கு ஐஸ்வர்யத்தை தரணும். கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய மகாபெரிய கிருபையினாலே கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் என்ன செய்ய மாட்டாராம்? வேதனையை கூட்ட மாட்டாராம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, ஒரு மனுஷன் இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கிறான்னா நம்மளை கஷ்டப்பட்டு ஒடுக்கி வேலை வாங்கி போதோன்னு போய் வெளியே வந்த பிற்பாடுதான் அவன் கையிலேருந்து ஒரு 10 ரூபா நமக்கு கிடைக்கும். ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. தேவ பிள்ளைகளை, அவர் எப்படிப்பட்டவரா? அது மாத்திரம் இல்ல, மனுஷ கொடுக்கிற ஆசீர்வாதம் துன்பத்தை தரும்.
மனுஷன் தருகிற ஆசீர்வாதம் வேதனையை உண்டாக்கும். அது கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும். ஆனா கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிப்பாரானால் அந்த ஆசீர்வாதத்தினால அந்த மனுஷனுக்கு துக்கம் இருக்காது. கரங்களை தட்டி எத்தனை பேரு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த 1ஆம் தேதி 10ஆம் மாதம் இந்த 2024 வருஷத்துல இந்த அலங்கார வாசல் தேவாலயத்துல நம்பி வந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தி கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த மாதம் மனுஷ ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்காது, கர்த்தரின் ஆசீர்வாதம் தான் கிடைக்கும். கரங்களை தட்டி எத்தனை பேர் ஹல்லேலூயா. கர்த்தரின் ஆசீர்வாதம் எப்படிடா இருக்குன்னா ஆச்சரியமா இருக்கும், அற்புதமா இருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படிடா இருக்குன்னு பார்த்தா அதுக்கு என்ன வேணும்னா அதுக்கு பேரு அற்புதம்னு பேரு. அல்லேலூயா. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துக்கு பேரு அற்புதம், அதிசயம், சாட்சி. தேவ பிள்ளைகளை தேவனுடைய கிருபையினாலே விசேஷமா பிறவை குருடன் பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறான் மனுஷன் எத்தனையோ வருஷமா. இயேசு அந்த பக்கம் போறாரு நீ கேள்விப்பட்டு அந்த மனுஷன், தாவீதின் குமாரனே நீ என்ன ஆசீர்வதி, ஹல்லேலூயா, நீ என் மேல இரக்கம் பாராட்டு, நீ என்ன ஆசீர்வதி. மனுஷன் ஆசீர்வச்சா எனக்கு என்ன நடக்க போகுது, நீ ஆசீர்வதித்தா பெரிய ஆசீர்வாதம்னு சொன்ன உடனே என்ன வேணும்னு கேட்டாரு. அவர் பாருங்க, மனுஷங்கிட்ட கேட்கிற மாதிரி அவர் கேட்கல, அவர் பிச்சை எடுக்கிறவர் தான். அவர் என்ன கேட்டாரு தெரியுமா? நான் பார்வையிடணும். ஹல்லேலூயா, நான் பார்வையிடணும். அதுதான் கர்த்தர் ஆசீர்வாதம். கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசேஷமானது இந்த மாதம் உனக்கு விசேஷமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் தர போறாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை தட்டி ஹல்லேலூயா. கர்த்தரின் ஆசீர்வாதம் விலையேறப்பட்டது. கர்த்தரின் ஆசீர்வாதம் எப்படி இருக்குடான்னா ஒரு தண்ணி தான் ரசமா மாத்துறாரு சாப்பிட்டு பார்த்தா. கரங்களை தட்டி எத்தனை பேரு ஹல்லேலூயா. மனுஷனுடைய ஆசீர்வாதம் துன்பத்தை தரும், கர்த்தரின் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் என்ன செய்ய மாட்டாரா? அவனை துன்பப்பட விட மாட்டாரு. ஹல்லேலூயா. அவர் துன்பப்படுற விட தேவனே கிடையாது. இந்த மாதம் அப்படியாய் தேவன் அலங்கார வாசல் தேவாலயத்தில் வருகிற கர்த்தருடைய பிள்ளையே, இந்த மாதம் மனுஷனால உனக்கு ஆசீர்வாதம் கிடையாது, கர்த்தராலதான் உனக்கு ஆசீர்வாதம் புறப்பட போகுது. அது அற்புதமான ஆசீர்வாதமா இருக்கும், அது ஆச்சரியமான ஆசீர்வாதமா இருக்கும். அந்த ஆசீர்வாதத்துக்கு பேரு சாட்சி. நீ சொல்லுவே, இந்த மாதம் என் ஆண்டவர் அற்புதமா நடத்தினாரு, இந்த மாதம் அவரே என்ன நடத்தினாரு. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். கரங்களை தட்டி எத்தனை பேரு ஹல்லேலூயா. நீ விசுவாசிப்பாயனா இந்த மாதத்துல கர்த்தர் வெளியேற பெற்ற ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க உனக்கு வல்லவரா இருக்கிறான். தேவ பிள்ளைய, ஓ இந்த மாதம் எப்படியோ என்ன நடக்க போதோ என்று சொல்லி ஏதோதோ நினைச்சு கூடி குறி கொண்டிருக்கிறியா? இந்த மாதம் உனக்கு மனுஷனால ஆசீர்வாதம் இல்லை, கர்த்தராலதான் ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணம். கர்த்தர் தாமே அதை நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக.
கர்த்தரின் ஆசீர்வாதம், மனுஷனுடைய ஆசீர்வாதம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு வித்தியாசத்தை பார்த்து நான் விலையேறப்பட்டதா இருக்கும். சங்கீதக்காரர் தாவீது ஆடு மேய்ச்சிருந்தாரு. அவங்க அப்பா ஆடு மேய்க்க தான் ஆசீர்வாதம் கொடுத்தாரு. ஆட்டை வாங்கி கொடுத்து பொழைச்சிக்கிட்டான்னு சொல்லிட்டாரு. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. அல்லேலூயா. ஆண்டவரை நம்பும் போது ஆண்டவர் அந்த மனிதனை ராஜாவாக வைத்து அழகு பார்த்தார். கர்த்தருடைய ஆசீர்வாதம். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கும்? விலையேற பெற்றதாக. உங்க அப்பா உங்க அம்மா உன்னை ஆசீர்வதிக்கிறத காட்டிலும், ஓ தேவனுடைய மனைவி உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறதுக்காக, உன் கணவன் இத்தனை ஆண்டு காலம் உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தது காட்டிலும், இந்த மாதம் அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் உன் உள்ளம் பொங்கி வழியும்படியாக கர்த்தருடைய கிருபையினால். எத்தனை பேர் நம்புறீங்க? கரங்களை தட்டி அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரின் ஆசீர்வாதம் எப்படி இருக்கும்? அற்புதமா இருக்கும். அதே ஆசீர்வாதத்தோடு தேவன் நம்மளை நடத்துவாராக. நம்ம எல்லாம் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்க்கலாம். எல்லாரும் தேவ கிருபை. இந்த மாதம் தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் இந்த 10ஆம் மாதம் 22ஆம் வசனத்திலே, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனையை கூட்டாருன்னு வேதத்துல வாசித்தோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. கர்த்தர் இருக்கும்போது அங்கே அற்புதம் நடக்கும். தேவன் இந்த மாதம் உங்கூட இருந்து கர்த்தர் உன்னை நிறைவா தேவன் நடத்துவாராக. 38 வருஷமா வியாதியில கிடந்த மகனுக்கு கர்த்தரின் ஆசீர்வாதம் புறப்பட்டு போனது. பிறவி குருடனுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் புறப்பட்டு போனது. நடக்க முடியாத சப்பானிக்கு கடவுளுடைய கிருபையினாலே ஆவியானவர் தாமே கர்த்தருடைய ஆசீர்வாதம் புறப்பட்டு போனது. ஓ ஒரு தண்ணியை ரசமா மாத்தி தேவனுடைய ஆசீர்வாதம் புறப்பட்டு போனது. கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனையை கூட்டா. தேவ பிள்ளையே நன்றி அப்பா. இந்த மாதம் தேவனை அலங்கார வாசல் தேவாலயத்துல நம்பி தேவனை இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவரும், இந்த சேனலை பார்க்கிற ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவரே ஒரு அபரிமிதமான ஆசீர்வாதத்தினால நிரப்புவீராக ராஜா. ஆவியானவரே, ஏலி தேவனே அன்னாளை ஆசீர்வதித்தது போல அடியேன் ஆசீர்வதிக்கிற இந்த மாதம் தேவனே உம்முடைய ஆசீர்வாதம் அளவு கடந்து இருக்க உதவி செய்வீராக. இந்த கடவுளை 1ஆம் தேதி 10ஆம் மாதம் வெளியேறப்பட்ட ஆசீர்வாதத்தை நான் நடத்துங்கப்பா. என் தேவனை ஆபத்திலிருந்தும் நாச மோசத்திலிருந்தும் பொல்லாத கிரியிலிருந்தும் உன் பிள்ளைகளை பாதுகாப்பீராக ராஜா. எந்த காரியத்தை கத்தா கண்ணோக்கி என் தேவன் எத்தனை ஆண்டு காலம் என் தேவனை அப்பா விசுவாசத்தோடு காத்திருக்கிறாங்களோ அவர்களுக்கு அநேக காரியங்கள் கைகூடும்படியாய் செபிக்கிற ஐயா. திருமண பாக்கியங்களை கைகூட உதவி செய்வீராக. பிள்ளை பாக்கியங்களை கைகூட உதவி செய்வீரா. கடன் ஒளிந்து மிச்சமெடுக்க கிருபை செய்வீரா. சமாதானத்தை ஊற்றுவீராக. ஜபாவிய ஊற்றுவீராக. ஓ சபை நிரம்பி உன் நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்வீரா. அப்பன் தண்ணி ஆசீர்வதிப்பீரா. நோய் இருக்குமானா விளக்கும்படி செபிக்கிறேன் உன் நாமத்தினால்.
பிதா குமாரன் பரிசுத்தாவின் திரியேக நாமத்தால் ஆசீர்வதியும் சுவாமி, ஆசீர்வதி. இந்த 1ஆம் தேதி 10ஆம் மாதம் 2024 வருஷத்துல கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் அப்படின்னு வாக்குப்படி இந்த மாதம் விலையேறப்பட்ட சாட்சிகளை உருவாக்கி தரும்படியாய் நான் செபிக்கிறேன். அந்த ஒவ்வொரு பகுதியும் தொடும்படி செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆசீர்வதிப்பீரா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமென். கர்த்தர் நம்மத்திலே அசைவாடி தேவன் நினைப்பதற்கும் மேலான கிருபைகளினால் இந்த மாத வாக்குத்தத்தமாய் கர்த்தர் கொடுத்ததுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆம். ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்தாவியானுடைய அந்நியனுக்கு இன்று என்றும் சதாகாலங்களில் சகல பரிசுத்தவான் கர்த்தர் பலி ஆடும் கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தர் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்ம நடத்துவாராக. ஒரு ஒரு வார்த்தை.